அதுக்கு நாங்க வேடிக்கை கூட பார்த்துட்டு இருக்க மாட்டேன்.
திருச்சி சூர்யா அவர்கள் மிகவும் நல்ல மனுஷருங்க. மிகவும் கண்ணியமாக பேசக்கூடிய நபர். யாரையும் தவறாக பேச மாட்டார். எல்லோரும் பெண்களையும் மதிக்கக்கூடிய நபர். இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷர் வந்து யாரும் குறை சொல்ல முடியாதுங்க. அப்படிப்பட்ட இப்போ எங்கேயாச்சும் ஒரு பெண்களுக்கு பிரச்சனைன்னு வச்சிங்களேன், அந்த பெண்களுக்கு ஓடி ஓடி போய் குரல் கொடுத்து அவங்களுக்கு பிரச்சனைக்கு கூட நின்று தோள் நின்று நீதி நிலைநாட்டக்கூடிய சிறந்த மனிதருங்க. அப்படிப்பட்ட மனிதர் தான் இந்த திருச்சி சூர்யாவுங்க. அப்படிப்பட்ட திருச்சி சூர்யா தான் அவர்கள் வந்து ஒரு பெண்ணுக்கு பாதிக்கப்பட்ட நீதி வேண்டி நிலைநாட்ட போய் அவங்க தனிப்பட்ட தகவல்களை அவங்க அனுமதி இல்லாமல் எடுத்து வெளியே போட்டு நீதி நிலைநாட்ட வந்த தன்மான தலைவருங்க. அப்புறம் இந்த அக்கா கூட தெய்சிங்கிறவங்க ஒரு அக்கா கூட சண்டை போட்டுட்டு இருந்தார் பார்த்தீங்களா? அடுத்த பிரஸ் மீட்டு கொடுக்குறாங்க ரெண்டு பேரும். அவர் என்ன அக்கான்னு தான் கூப்பிடுவார் பாசமாக, நான் தம்பின்னு தான் கூப்பிடுவான்.
ஆரம்பத்தில் அக்கான்னு தான் கூப்பிட்டாரு, நானும் தம்பியும் தான் பேசிகிட்டு இருந்தேன். திரும்ப அந்த மாதிரியே நாங்கள் ரெண்டு பேரும் திரும்ப தொடர்ந்து பயணிக்கிறதா முடிவு பண்ணியிருக்கிறோம். அதனால வந்து ஊடகங்கள் இந்த விஷயத்தை வந்து நிச்சயமாக பெருசு பண்ண வேண்டாம்.
இப்படி நேர்மையாக செயலாற்றக்கூடிய திருச்சி சூர்யா அவர்கள் தான் நாம் தமிழர் கட்சியில் இடும்பாவனம் கார்த்திங்கிறவரோட தொடர்பு படுத்தி ஒரு பெண்ணை ஏமாற்றப்பட்டதாகவும் அந்த பெண்ணுக்கு நீதி வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் நான் செயல்பட்டதாக ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். அந்த பேட்டி, அதாவது அந்த பெண்ணை பாதிக்கப்பட்டு ரொம்ப நாள் மாதங்கள் கடந்து விட்டன. அந்த பெண்ணு அந்த பிரச்சனையை விட்டுட்டாங்க, பதிவை நீக்கி விட்டாங்க. இப்போ அவங்களுக்குள்ள பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இவர் பழிவாங்க என்ற நோக்கத்துடன் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகளோட அவங்களோட இமேஜை சீர்குலைக்க வேண்டும் என்று, அந்த கட்சியை சீரழிக்க வேண்டும் என்று இவர் திட்டமிட்டு அவங்களுக்கு அவப்பெயர் எடுத்த வகையில் அந்த ஆடியோவை திருட்டுத்தனமாக எடுத்து வெளியிட்டு இது போன்ற செயல்களை செய்திருக்கிறார். இது மிகவும் தவறான செயல் அல்லவா? இப்படிப்பட்டவர் நீதி நிலைநாட்ட போகிறாராம். அந்த தேசிங்கிற பெண் நிர்வாகியிடம் தவறான விதத்தில்.
இனிமேட்டு நீ பாப்ப இப்போ.
இப்போ நான் காலங்காத்தால என்ன, நான் இப்ப ஹலோ ஒரு நிமிஷம், காலங்காத்தால இப்ப நீ கூப்பிட்டு என்னன்னு சொன்ன, நான் வந்து என்னமோ கோர் கமிட்டி போடுறேன். நீ ஓபிசி ஒன்னு எப்படி நான் வந்து கோர் கமிட்டி போட்டு எடுக்க முடியும்?
அதுக்கு நாங்க வேடிக்கை கூட பார்த்துட்டு இருக்க மாட்டேன்.